Muthuselvam weatherman YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் நான்காம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை ஆறு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி தமிழகத்திற்கான விரிவான அறிக்கையும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பது பற்றியும் ஒரு தீவிரமான ஆய்வுகளுக்கு பிறகு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இதுவரையில் muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கிற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி தென் இந்திய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும், வட இந்திய பகுதிகளில் ஒரே நேரத்தில் இரண்டு பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும், தமிழ்நாட்டில் பரவலாக வெப்பசலனம் மற்றும் தென்மேற்கு திசையின் காரணமாக காற்றின் காரணமாக பரவலாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு சென்னை அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது பெய்தது. இந்த நிலையில் காலையிலும் சில இடங்களில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் ஒசூர், தருமபுரி, சேலம், ஈரோடு, கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, மதுரை மற்றும் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், ம திருவண்ண விருதுநகரிலிருந்து ராமநாதபுரம் இடைப்பட்ட பகுதிகளிலும், தூத்துக்குடியுடைய வடக்கு பகுதிகளிலிருந்து ராமநாதபுரம் இடைப்பட்ட பகுதிகளிலும், தென்காசி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளிலும், கன்னியாகுமரி மற்றும் ஆரல்வாய் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களில் இடியுடன் கூடிய மழையும், அநேக இடங்களிலும் அடுத்த நான்கு தினங்களுக்கு இடியுடன் கூடிய மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இந்த நிலையில் இது தமிழகத்திற்கான ஆய்வறிக்கை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலுமே அடுத்த நான்கு தினங்களுக்கு இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் ஒரு சில இடங்கள் பரவலாக காணப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களிலுமே அநேக இடங்களிலுமே. இதனால் மதியத்திற்கு மேலே எந்த ஒரு விவசாய பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். இது தற்போதைய விவசாயிகளுக்கான அறிவுறுத்தல் மற்றும் தொழிற்சாலைகளுக்கான அறிவுறுத்தலாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இந்திய பகுதிகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கு மாநிலங்கள், வெஸ்டர்ன் பகுதிகளில் மேற்கில் வரக்கூடிய பகுதிகளில் மேற்கில் வரக்கூடிய ஸ்டேட்ஸ்லையும் தென்மேற்கு பருவமழை கோவாவிலிருந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதிகள், மங்களூர் மற்றும் புனே உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து தீவிரமாக காணப்படுகிறது. அதே போலவே வந்து காசர்கோடு, கொச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து தீவிரமாக தென்மேற்கு பருவமழை என்பது காணப்படுகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக காணப்படுகிறது. வட இந்திய மாநிலங்களிலும் டெல்லி உள்ளிட்ட பகுதிகளிலும், கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளிலும், லக்னோ உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக காணப்படுகிறது. இது ஒட்டுமொத்தமாக வட இந்திய பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும், தென்னிந்திய பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும், ஒரே நேரத்தில் இரண்டு பக்கங்களிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும் காணப்படுகிறது. இது தற்போதைய இந்த வருஷத்தில் முதல்ல ஜூன் மாதத்திலிருந்து ஜூலை இடைப்பட்ட தேதிகளில் தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழை இது முதற்கட்ட அமைப்பு.
இரண்டாம் கட்ட அமைப்பை பொறுத்தவரையில் மத்திய இந்திய பகுதிகளை பொறுத்தவரையில் நாக்பூரிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரிலிருந்து ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதியிலிருந்து ஒரு சில இடங்களில் மிக தீவிரமான தென்மேற்கு பருவமழையும், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலும் தீவிரமான ஒரு தென்மேற்கு பருவமழையும் ஜூலை மாதம் பதினைந்து மற்றும் இருபதாம் தேதிகளுக்கு மேலே காணப்படும். இந்த ஜூலை மாதம் முழுவதுமே தமிழ்நாட்டில் ரிப்பீட்டட் ரெயின்ஃபால் அகைன் அகைன் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு டூ டேஸ் ஒன் டைமாவது தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினெட்டு மாவட்டங்களுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட டேட்டில் daily or two days one time நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒன் டைம்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக் ஸ்பெல்ஸ் கன்வெக்ஷன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஆல் ஓவர் தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எல்லா மாவட்டங்களுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்ல ரெயின்ஃபால் வந்து இன்றைக்கி இன்னையிலேருந்து நெக்ஸ்ட் வரக்கூடிய ஒன் மந்த்துக்கு இருக்குது. பர்டிகுலர்லி ஜூலையில் எவ்வளோ ரெயின் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அது வந்து பார்த்திங்கன்னா விண்ட் கன்வெக்ஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மாதிரி ரெயின்ஃபால் இருக்குது. ஆகஸ்ட்லேயும் தொடரும் அண்டு செப்டம்பர்லேயும் இந்த ரெயின்ஃபால் வந்து தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் அல்லாது வந்து பார்த்திங்கன்னா இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இப்போ வந்து கிழக்கு திசை காற்று சந்திக்கக்கூடிய மாநிலங்களிலும் இதே நிலை தொடர்கிறது. முக்கியமாக சத்தீஸ்கர் உள்ளிட்ட பகுதிகளிலும், சத்தீஸ்கர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளிட்ட அந்த கிழக்கு பகுதி வெஸ்ட் பெங்காலை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் இதே நிலைமை காணப்படுகிறது. அங்கேயும் இதே மாதிரியான கன்வெக்ஷன் தான். அங்கே அது ஒரு மான்சூன் சீசனல், அது ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்திங்கன்னா மிசோரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய பகுதிகளில் உ உள்ளிட்ட பகுதிகளில் குறிப்பாக அருணாச்சல் பிரதேசத்துக்கு ஈஸ்ட் வரக்கூடிய அல்லது சவுத் வரக்கூடிய பகுதிகளிலையும் இதே நிலை தொடர்கிறது. தமிழ்நாட்டை போன்று அங்கேயும் ஒரு நிலை தான். ஆனாலும் நம்மளுக்கெல்லாம் ஒரு பர்சன்ட்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே இருக்கும். நம்மளுக்கு அந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்டில் வெறும் ஒரு பர்சன்ட் தான், அவங்களுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு எக்ஸாம்பிள் கால்குலேஷன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இது வந்து மிசோராம்லேருந்து நான் ஒட்டுமொத்தமாக அசாம் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் பீகார், மணிப்பூர் உள்ளிட்ட பகுதிகள் அந்த பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்குமே சிறப்பான ஒரு மழைப்பொழிவுகள் என்பது காணப்படும். அது இந்த எல்லா தென்மேற்கு பருவமழை தொடங்கின ஆரம்பித்ததுலேருந்து முடியும் வரைக்கும் அந்த பகுதிகளில் மழை தான் இப்பயும் பெய்து கொண்டு தான் இருக்கிறது. இனிமேல் தீவிரமாக தான் இருக்குது. இந்த ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் பார்க்கும்போது எல்லா மாநிலங்களிலுமே தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கிறது. தமிழ்நாடு அளவிலும் தி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குறிப்பாக நீலகிரி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை ஜூலை மாதம் பிற்பகுதிக்கு பிறகு தீவிரமடையும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் அந்த தண்டர்ஸ்டார்ம்ஸ் ஆக்டிவிட்டி, இந்த கன்வெக்ஷன் ஸ்பெல்ஸ் வந்து தொடர்ந்து ஆக்டிவிட்டியாக இருக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இதுதான் தற்போதைய நிலவரப்படி இன்றைக்கான நிலவரப்படி அறி ஆய்வறிக்கை. மேலும் என்சோ கண்டிஷன்ஸை பற்றி ஒரு சின்ன அலசல். எல்னினோவா அல்லது லானினோவா என்கின்ற நிலை இந்த வருஷம் அந்த கேள்விகள் வரும்போது நியூட்ரல் என்கின்ற நிலையாக தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே நேற்றைய தினமும் அதற்கு முந்தைய தினமும் என்னுடைய குழுவில் பதிவு செய்திருக்கிறேன். நிறைய ஆராய்ச்சிகள் செய்து உலகள உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆறு தரவுகள், கணினி சார்ந்த தரவுகள் ஆறு தரவுகள் இருக்கிறது. அந்த ஆறு தரவுகளுடைய அறிக்கைகளையும் மேலும் நம்மளுடைய சொந்த ஆய்வு முடிவுகளையும் உட்பட்டு அந்த அறிக்கைகளை ரிசர்ச் பண்ணும்போது இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் நியூட்ரல் என்கின்ற நிலை, நியூட்ரல்னால் நடுநிலையான ஒரு வருஷம். அந்த நடுநிலையான வருஷம் அப்படின்னா என்ன ஒன்றா, நியூட்ரல் அப்படிங்கும்போது எல்லா ஃபேவரபுளான ஒரு கண்டிஷன்ஸ் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஷனும் நல்லா குட் ஆக்டிவிட்டி, இந்த ஓஷனும் குட் ஆக்டிவிட்டி. பட் வந்து விண்டில் சேஞ்சஸ் இருக்கும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். நியூட்ரல் அப்படின்னா சியா ஹோஸ்டல் பகுதியெல்லாம் நல்லாயிருக்கும். சியா ஹோஸ்டலை தவிர்த்து உள்ளே வரக்கூடிய ரெயின்ஃபால் வந்து கம்மியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த இயர்லேயும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நியூட்ரல் நியூட்ரலுக்கு இப்போ அதுக்கு பிறகு கொஞ்சம் சாதகமான ஒரு நிலையை கொடுக்கணும்னா நெகட்டிவ் ஐஓடி அப்படின்ற நிலை வருது. அது நெகட்டிவ் ஐஓடி நம்மளுக்கு அவ்வளோ ஃபேவரபுளான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் பட் நெகட்டிவ் ஐஓடியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலோ அல்லது நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதிகபட்சமாக சென்னை தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் குறிப்பாக ஒரு சில இடங்கள் இந்த வருஷம் அதீத அதிதீவிர புயல்கள் தாக்கும். அது ஒரு இரு இடங்களில் மட்டுமா அந்த டேமேஜஸ் இருக்குது. அதையும் நான் ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்கேன். அதாவது அந்த சென்னையிலேருந்து திருவள்ளூர் இடைப்பட்ட பகுதி அல்லது திருவள்ளூர்லேருந்து கிழக்கு பகுதிகளில் தான் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த வருஷம் புயல் இருக்கும். வர்தாக்கு அடுத்தபடியாக மிக பயங்கரமான ஒரு புயலை இந்த வருஷம் சென்னை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்ம கடந்த ஜனவரியிலிருந்து இப்போ வரைக்கும் கூறிக்கிட்டு இருக்கோம். இது நடக்க போகிறது நவம்பர் இறுதியிலிருந்து டிசம்பருக்குள்ளே நடக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த அதிகபட்ச வாய்ப்புகள் டிசம்பர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நவம்பர் ஃபேவரபுளில் டிசம்பர் ஓரளவுக்கு சைக்ளோன் எஃபெக்ட் வந்து சென்னை சென்னை டு பாண்டிச்சேரி இடைப்பட்ட பகுதிகளில், புதுச்சேரி இடைப்பட்ட பகுதிகளில் சைக்ளோன் எஃபெக்ட் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாத இந்த சைக்ளோன் எஃபெக்ட்னால வந்து சென்னைக்கு வந்து எந்த பெரிய அளவுக்கு வர்தாக்கு அடுத்தபடியான ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சைக்ளோன் இந்த வருஷம் இருக்கும். ஆனால் பட் அதற்கு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களோ அண்டு சவுத்து தமிழ்நாடோ இந்த வருஷம் அந்தளவுக்கு பெரிய ஃபேவரபுளான ஒரு இயர் கிடையாது. பட் சிஸ்டம் வரும். தாழ்வு வெல்மார்க்கடு லோ ப்ரெஷர் டிப்ரெஷன் லெவலில் சிஸ்டம்ஸ் வந்துருக்கு. அதனால ரெயின்ஃபால் இருக்குது. ஓகேவா? அது கொஞ்சம் கண் கண்டிஷன்ஸ் முதல்ல அக்டோபர் டூ வீக்ஸ் நல்லாயிருக்கும். பேக் டு பேக் கன்வெக்ஷன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத இன்னும் ஸ்ட்ராங்காக ஒரு ஃபோர்காஸ்ட் வேணும். நம்மளுக்கு இப்போ வரைக்கும் டேட்டாஸ் அடிப்படையில் கணிக்க முடியுது. அதை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம கொஞ்சம் டைமுக்கு தேவைப்படுது. இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கான ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குறதுக்கு மேக்ஸிமம் ஆகஸ்ட்டுக்கு பிறகு கூட கொடுக்கலாம். பார்ட் ஒன் ரிப்போர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மான்சூன் ரீதியான ஆய்வுகள் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிகளுக்கு பிறகு தான் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள். முதற்கட்ட ஆய்வு அறிக்கைகள் நம்ம வெளியிடுவோம். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு மேலே அல்லது ஒன்பதாம் தேதிக்குள்ளே வந்துடும். ஆனால் இப்போ இந்த மந்த்லி இந்த மந்த்லி ஜூலையில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பிறகு அல்லது டுவெண்ட்டி ஒன்னுக்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெளிவாக பேசலாம். சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்கிறது ரொம்ப பெரிய இது கிடையாது. சின்ன சின்ன அந்த மான்சூன் பற்றியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம இந்த வருஷம் அந்த டைமில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸை பொறுத்து யூடியூப்பில் லைவாக நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அல்லது ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இப்போ அதிகபட்ச வாய்ப்புகள் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு மேலே தான்.
மான்சூன் பார்ட் ஒன் வடகிழக்கு பருவமழை பற்றியான அறிக்கைகள் அந்த பத்தாம் தேதிக்கு மேலே தான் வரும். எப்படியும் இருந்தாலும் இன்றைக்கே பாதி நிலவரம் தெரிஞ்சிருச்சு. இன்னும் ஆகஸ்ட் வந்துச்சுன்னா பாதி ஃபுல்லாகவே தெரிஞ்சிடும். ஃபுல்லாக தெரிஞ்ச பிறகு நம்ம விஷயங்கள் என்னவாக இருக்கும், எப்படிப்பட்ட ரெயினாக இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் கூடுதலாக இருக்கும், டெல்டாக்கு எப்படி இருக்கும், வட மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும், சவுத்து தமிழ்நாடுக்கு எப்படி இருக்கும், வெஸ்டர்ன் காட்ஸஸ்க்கு எப்படி இருக்கும், அந்த coastal Tamil Nadu and all over எல்லா பிளேசஸ்க்குமே ஒரு ஒரு காம்பைன் மாதிரி நம்ம கொடுத்துடலாம். யூடியூப்பில் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி நம்ம அகைன் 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 பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கும். ஓகேவா? அது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பார்த்துக்கலாம். இப்போ வரைக்கும் வந்து ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாகவே ரெயின் இருக்குது தமிழ்நாட்டில். இப்போயும் ரெயின் இருக்குது, செப்டம்பர்லேயும் ரெயின் இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு three months Tamil Nadu overall rainfall இருக்கும். வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். கர்நாடகா மாநிலத்திலேருந்து வரக்கூடியதுனால மேட்டூர் உள்ளிட்ட டேம்ஸுக்கு நல்லா நீர்வரத்து கிடைக்கும். இந்த வருஷம் நல்லா காவிரிக்கு நீர்வரத்து இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்குள்ளே செகண்ட் வீக்குள்ளே கண்டிப்பாக நீர் வரத்து கிடைக்கும். அதனால் மேட்டூர் அணை ஃபுல்லாக நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. டெபாசிட்டி தாண்டி ஆகஸ்ட் செகண்ட் ஆர் தேர்ட் வீக்கில் வாட்ரு வந்து திறந்து விட வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ திறந்து வாங்கன்னா அது ஆரம்பமே ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கலாம். செவன்ட்டி ஃபைவ் ஒன் லேக் கூட இந்த விஷயம் இருக்கும். ஒன் லேக் ஃபிஃப்டிக்கு மேலே தான் வரும். ஏன்னா தற்போதைய மங்களூர் பகுதியில் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இன்னமும் அந்த மங்களூர் பகுதியில் ஹெவியாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால அந்த கர்நாடக மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்த வாட்டர்லாம் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கடந்த வருஷங்களை விட இந்த வருஷம் மேட்டூர் அணை ஃபுல்லாக நிரம்பி அதுலேருந்து ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் கனஅடி கிட்ட திறந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அதையும் தொடர்ந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ வரைக்கும் மங்களூர் கர்நாடகா பகுதிகளில் சூப்பராக இருக்குது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே ஒரு பெஸ்ட்டு மான்சூன் பார்க்கக்கூடிய இடம்னா அது கர்நாடகா தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ கர்நாடகாவில் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே கண்டிஷன் இருந்தப்போ இதே கர்நாடகாவில் இருபதே இருபத்தைந்து நாட்களில் மான்சூன் ஃபுல்லாக இதாகி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கனால நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் பெரிய அளவுக்கு வாட்ரு வந்து கர்நாடகாவிலேருந்து வரல. பட் இப்போ என்னென்னா அதுக்கு தலைகீழாக மாறி கர்நாடகாவில் இப்போ ஹையர் சென்டிமீட்டர் டெய்லி ஒரு டுவெண்ட்டி சென்டிமீட்டருக்கு மேலே அந்த பகுதியில் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கனால அவங்களுக்கு டோட்டலி இருக்கக்கூடிய எல்லா டேம்ஸுமே நிரம்பி இருக்கும். இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஒரு இன்னும் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே ஃபுல்லாக எல்லா டேமும் நிரம்பின பிறகு அந்த பகுதியிலேருந்து காவேரிக்கு நீர்வரத்துக்கு என்பது கிடைக்கும். இதனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு மூணு லட்சம் கனஅடிக்கு மேலே நீர்வரத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கிறதுலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தொடர்கிறது. ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் வாட்டர் வந்து வரும். அதனால் விவசாயிகள் அந்த சேலம், ஈரோடு, அப்புறம் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டைமை வந்து லாஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரியான அந்த கடைமடை பகுதியிலேருந்து வரக்கூடிய வாட்டர்லாம் கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகி அதுக்கான ஷெடியூல் வந்து மேக் பண்ணிக்கோங்க. அக்ரிகல்ச்சரில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் இந்த இதை பரிந்துரைக்கிறேன். நல்ல நீர்வரத்து கிடைக்கும், நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேவா? இன்றைக்கி நிலவரப்படி தமிழ்நாட்டில் இப்போது கரண்ட் அப்டேட் படி அடுத்த நான்கு தினங்களுக்கு இடியுடன் கூடிய மழைப்பொழிவு தொடரும். தொடர்ச்சியாக இந்த ஜூலை ஆறு ஆகஸ்ட் மந்த் ஃபுல்லாகவே ரெயின்ஃபால் கண்டிஷன்ஸ் இருக்குது. தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கிறது. மீண்டும் ஒரு திரி விரிவா தெளிவான விரிவான அறிக்கையுடன் நாளை அல்லது இன்று மாலைக்குள் இன்னொரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.